ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இது உங்கள் தோழியின் Vel's cooking channel. Welcome to Vel's cooking. இன்றைக்கி இந்த கார்ன் வச்சு ஒரு சூப்பர் அண்ட் ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வேல்ஸ் குக்கிங்கில் கார்ன் ஃப்ரிட்டர்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 2 கார்ன் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பாயில் பண்ணாத பச்சை கார்ன். இது வந்து கொஞ்சம் வந்து பிஞ்சாக வந்து வாங்கிக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கார்னை வந்து நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி உடச்சி எடுத்துக்கோங்க. உடச்சி எடுத்த கார்னை வந்து இது மாதிரி நீட்டாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய கார்ன் வந்து நமக்கு டக்கு டக்குன்னு ரெடி ஆகிடும். ஸோ மீதி இருக்கிறதையும் அதே மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஒன்று ஒன்றா தனித்தனியாக உரிச்சு எடுத்தாலும் உரிச்சு எடுத்துக்கோங்க. இது மாதிரி பண்ணாலும் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ இது மாதிரி பண்ணுறப்ப நமக்கு ஈஸியாக வேலை வந்து முடிஞ்சிடும். ஸோ இப்போ கார்ன் வந்து பார்த்திங்கன்னா குயிக்காக வந்து வேலை முடிஞ்சிச்சு. நல்லா டக்குன்னு கட் பண்ணி எடுத்துட்டோம். ஸோ மீதி இருக்கிற இந்த ஒன்றரை கார்னையும் வந்து அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ கார்ன் எல்லாத்தையும் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஸோ இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றினதுக்கப்புறமா ஒரு ஒரு பொருளாக சேர்த்துக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் அளவு கடலை மாவு, 2 டீஸ்பூன் அரிசி மாவு, ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா. ஸோ இது வந்து நான் குழந்தைங்களுக்கு வந்து செய்ய போகிறதுனால காரம் எதுவும் சேர்க்கலை. உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காரம் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய் தூள் அப்படி இல்லைனா வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ கூடவே வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பெசரி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ அதை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து பிஞ்சான மக்காச்சோளம் கிடைக்கல அப்படின்னா மக்காச்சோளத்தை வாங்கி நல்லா பாயில் பண்ணிவிட்டு இதே மெத்தடில் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வந்து வச்சுக்கோங்க. அதில் வந்து எண்ணெய் வந்து பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து ஹீட் ஆனதும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இந்த கார்ன் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து ஹீட் ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கார்ன் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக வந்து போட்டுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம், லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து கார்ன் வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். ஸோ இது வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த கார்ன் ஃப்ரிட்டர்ஸ் வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஸோ நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரட்டும். அப்போ தான் பார்க்குறதுக்கும் நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ கார்ன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாறிடுச்சு. ஸோ இப்போ அதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஸோ மீதி இருக்கிறதையும் போட்டு எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் கார்ன் இருந்தால் தயவுசெய்து வேஸ்ட் பண்ணாதீங்க. இது மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. கார்ன் சாப்பிடாத குழந்தைங்க கூட இது மாதிரி கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் இது. ஸோ ஸ்கூல் விட்டு வரும்போது இது மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு வச்சிங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட டேஸ்ட்டு கூட நல்லா அல்டிமேட்டாக இருக்கும். இது கூட சாஸ் அப்படி இல்லைன்னா மயனீஸ் வந்து தொட்டு சாப்பிட்றப்ப இன்னும் வேறு லெவலில் இருக்கும் அதோட டேஸ்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.